சமத்துவத்தை பற்றி திருக்குரானில் அல்லாஹ் கூறுகிறான், மனிதர்களே, நிச்சயமாக நாம் உங்களை ஒரு ஆண் ஒரு பெண்ணிலிருந்தே படைத்தோம், உங்களில் எந்த ஒரு ஏற்றத்தாழ்வுமே இல்லை என்று கூறியுள்ளான். அதே இதையே புறநானூற்றில் யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்று கணியன் பூங்குன்றனார் பாடியுள்ளார். மேலும் ஒரு வெள்ளையர் கருப்பரை விடவோ அல்லது கருப்பர் வெள்ளையரை விடவோ உயர்ந்தவர் அல்ல என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக நமக்கு எடுத்துரைக்கிறார். இதையே الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين. أما بعد، رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما. நிறையுடைய வாழ்வடை வாழ்வளித்து நெடுநிலத்தை நெடுநிலத்தை காப்பதற்கு மறையளித்த வல்லோனுக்கே வான்புகழ் அனைத்தும். சொல்லும் பொருளும் சொல்லுகின்ற பாங்கும் சுவைப்பட அமைந்துள்ளதா என பகுத்து ஆய்ந்து தேர்வு செய்ய காத்திருக்கும் நடுவர்களே, யார் பெறுவார் முதல் பரிசு என அறிய துடிக்கும் ஆவலோடு காத்திருக்கும் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தமிழ் இலக்கியங்களில் பரவி கிடக்கும் இஸ்லாமிய கருத்துக்கள் என்ற தலைப்பில் சிலவற்றை எடுத்துரைக்க நான் வந்திருக்கிறேன். இஸ்லாம் எண்ணற்ற வாழ்வியல் நெறிமுறைகளையும் நமக்கு எடுத்துரைக்கிறது. ஆனால் அது சில இது சங்க இலக்கியங்களும் நம்மளால் காண முடிகிறது. பிறந்தது முதல் வளர்ந்து ஆளாகும் வரை நமக்கு தேவையான அனை நமக்கு தேவையான அனைத்தையும் நிறைவேற்றி நமக்கு தேவையான அனைத்தையும் நிறைவேற்றி நமது கனவு நமக்கு நல்லதை மட்டுமே எண்ணுகின்ற பெற்றோர்கள் எனக்காவது நம்மளுக்கு நல்லது நினைக்காம இருந்திருக்காங்களா? ஆனால் அவர்கள் வயதான காலத்தில் நாம் ஒரு சில பிள்ளைகள் அவர்களை முதியோர் இல்லத்தில் சேர்த்து விட்டுறாங்க. இன்னொரு சில பிள்ளைங்க அவங்க அவங்களுடைய பெற்றோர்களை தனது வீட்டில் ஊதியமில்லா ஊழியர்களாக வாழ்க வைக்கிறார்கள். இதெல்லாம் சரியே இல்லை. இதைதான் திருக்குரானில் அல்லாஹ் கூறுகிறான், அவ்விருவரில் ஒருவரையோ அல்லது இருவரையுமோ உம்மிடத்தில் நிச்சயமாக முதி முதுமை அடைந்து விட்டால் அவர்களை சீ என்று கூட சடைந்தும் பேச வேண்டாம். அவ்விருவரையும் நீங்கள் உம்மிடத்திலிருந்து விரட்ட வேண்டாம். அவ்விருவரையும் உங்கள் உங்க அவ்விருவரிடமும் நீங்கள் கண கண்ணியமாக பேசுங்கள் என்று கூறியுள்ளான். அதையே நமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் கூறுகிறார்கள்.
அவன் இழிவடையட்டும், அவன் இழிவடையட்டும், அவன் இழிவடையட்டும் என்று மூன்று முறை மொழிந்ததை கேட்டு மக்கள் வினவினார்கள், யா ரசூலுல்லாஹ், யாரை கூறுகிறீர்கள் என்று கேட்டபோது அவர்கள் பதிலளித்தார்கள், யார் முதுமை அடைந்த தன் தாய் தந்தையில் ஒருவரையோ அல்லது இருவரையுமோ அவர் வந்து பணி பணிவிடை புரியாமல் சுவர்க்கம் செல்லாதவர் தான் இழிவடைய போகிறார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதிலளித்தார்கள். இதையே சங்க இலக்கியமான கொன்றை வேந்தனில் நமது ஔவை பாட்டி கூறுகிறார். நமது ஔவை பாட்டி கூறுகிறார், தாயிற் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை. ஆத்திச்சூடியில் தாய் தந்தை பேன் மற்றும் அன்னையும் அன்னை பிதாவும் முன்னறி தெய்வம் என்று கூறியுள்ளார். அடுத்ததாக அன்பு. இவ்வுலகில் இவ்வுலகில் விலை மதிப்பற்றது அன்பாகும். அன்பினால் கிடைக்கக்கூடிய பய பயன்கள் என்ன எண்ணில் அடங்காதவையாகும். நாம் அன்புடையவர்களாக இருந்து அனைத்து உயிர்களுக்கும் அன்பு தருவதே மிக சிறப்பாகும். இதை நமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். நமக்கு தனக்கு பிடித்தவர் தனக்கு தான் விரும்புவதே தன்னோட சகோதரனுக்கும் விரும்புவர்தான் உண்மையான இறை நம்பிக்கையாளர் என்றும், பூமியில் உள்ளவர்கள் மீது நீங்கள் அன்பு காட்டுங்கள், வானில் உள்ளவன் உங்கள் மீது அன்பு காட்டுவான் என்றும் கூறியுள்ளார். அதேதான் திருக்குறளில் திருவள்ளுவர் சொல்றார், அன்பில்லாம் எல்லாம் தமக்குரியார், அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. மற்றும் அன்பிற்கும் உண்டோ அடைக்குந்தாள் ஆர்வலர் புஞ்சைக்கு பூசல் தரும், புன்கணீர் பூசல் தரும் என்று கூறியுள்ளார். இதற்கு இதன் மூலம் நம்மளுக்கு தெரியுது இஸ்லாத்தில் எவ்வாறு நமக்கு அன்பை காட்ட வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். இதற்கு உதாரணமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரண்டு பெண்மணியின் வாழ்க்கை வரலாற்றை நமக்கு எடுத்துரைக்கிறாங்க. முதல் பெண்மணி தனது வாழ்க்கையில் நிறைய வணக்க வழிபாடில் ஈடுபட்டிருந்தாலும் அவள் ஒரு பூனையை கட்டி போட்டு சித்திரவதை செய்ததனால் அவள் சொர்க்கம் செல்லவில்லை, அவள் நரகத்திற்கு சென்றாள். ஆனால் இரண்டாவது பெண்மணி தன் வாழ்க்கையில் பாவங்களை சேர்த்திருந்தாலும் தாகத்துடன் வந்த ஒரு நாயிற்கு தண்ணீர் புகட்டி அதர் தாகத்தை தீர்த்ததால் அல்லாஹ் அவளுடைய கருணையை பார்த்து அவளை சொர்க்கத்திற்கு அனுப்பினாள். அவள் அவள் பாவத்தை அனைத்தையும் மன்னித்து விட்டான். இதிலிருந்து நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும் எப்படி அல்லாஹ் வந்து நமக்கு கருணையும் அன்பையும் பிற உயிர்களுக்கு காட்டணும் என்பதை சொல்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக சமத்துவம். மனிதர்களை நாம் அந்த ஜாதி, மதம், மொழி, நிறம் போன்ற வேறுபாடுகளிலிருந்து சமமான மதிப்பு மதிப்புடன் நடத்துவதற்கு சமத்துவம் மிக முக்கியமானதாகும். சமத்துவத்தை பற்றி திருக்குரானில் அல்லாஹ் கூறுகிறான், மனிதர்களே, நிச்சயமாக நாம் உங்களை ஒரு ஆண் ஒரு பெண்ணிலிருந்தே படைத்தோம், உங்களில் எந்த ஒரு ஏற்றத்தாழ்வுமே இல்லை என்று கூறியுள்ளான். அதே நமது முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார், நிச்சயமாக உங்கள் அனை நிச்சயமாக அனைவரும் ஆம், ஆதாம் ஏவாளிலிருந்தே படைத்து வந்தோம். ஒரு அரபி ஒரு அரபி அல்லாதவரை காட்டிலும் உயர்ந்தவர் அல்ல. அதே போல ஒரு அ- அரபி அல்லாதவர் அரபியரை காட்டிலும் உயர்ந்தவர் அல்ல. மேலும் ஒரு வெள்ளையர் கருப்பரை விடவோ அல்லது கருப்பர் வெள்ளையரை விடவோ உயர்ந்தவர் அல்ல என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக நமக்கு எடுத்துரைக்கிறார். இதையே புறநானூற்றில் யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்று கணியன் பூங்குன்றனார் பாடியுள்ளார். இதிலிருந்து நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய கருத்துக்கள் என்னவென்றால், இஸ்லாம் பல கருத்துக்களை நமக்கு கூறுகிறது. அதே கருத்துக்கள் சங்க இலக்கியமும் வலியுறுத்துகிறது என்பதை நாம் அனைவரும் அறிந்து கொண்டோம் அல்லவா? அறிந்து கொண்டோம் தானே? ஆகையால் ஜனாப் காயிதே மில்லத் அவர்கள் கூறியதை கூறி வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். இஸ்லாமே எங்கள் வழி, தமிழ்தான் எனது மொழி. ஜஸாக்கல்லாஹு ஹைரன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.